ரசாயனம் உரத்துறையை மேலும் வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று அத்துறைக்கான ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். இந்தியா கெம் என்ற ரசாயன கண்காட்சியின் பதிமூன்றாவது பதிப்பை புதுதில்லியில் நேற்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் J P Nadda, India Chem இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கருப்பொருள் இந்தியாவிற்கான வாய்ப்புகள், இந்திய ரசாயனம் பெட்ரோ கெமிக்கல்ஸ் துறையில் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குதல் என்பதை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்தியாவை ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்றுவதற்கான பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு பார்வையும் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது என்றார். இந்தியா கெம் பதிமூன்றாவது பதிப்பின் பிரதான நிகழ்வுகள் அக்டோபர் பதினேழு முதல் பத்தொன்பது வரை மும்பையில் நடைபெற உள்ளதால் இந்த துறைக்கு இந்த ஆண்டு முக்கியமானது என்று கூறினார். ஆராய்ச்சி, மேம்பாடு, மனிதவள பயிற்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற கனவை நனவாக்குவதில் இந்த துறை முக்கிய பங்களிப்பை வழங்கும் என்று ஜே பி நட்டா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தின் புனே ரயில் நிலையத்தில் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆய்வின் போது புனே ரயில் நிலையத்தில் வசதிகளை மேம்படுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக கூறினார். புனே பெரும் தொழில்நுட்ப மையமாக திகழ்கிறது என்ற அவர் பயணிகளின் வசதிக்காக தொழில்நுட்பத்தை மேம்படுத்த ரயில்வே முடிவு செய்துள்ளதாக கூறினார். துணிகளை சலவை செய்யும் துப்புரவு முறையில் செயற்கை நுண்ணறிவை அடிப்படையாக கொண்டதாக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சிறப்பாக துவைக்கப்படாத துணிகள் நிராகரிக்கப்படும் என்ற அஸ்வினி வைஷ்ணவ் இது முன்னோடி திட்டமாக இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். புனே ரயில் நிலையம் மிக முக்கியமான ஒன்று என்று கூறிய அவர் அதன் பாரம்பரியம் பாதுகாக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்த ரயில் நிலையத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளும் படிப்படியாக ஏற்படுத்தி தரப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். உருளி ரயில் நிலையமும் புனே ரயில் நிலையத்துடன் இணைந்து மேம்படுத்தப்படும் என்று அஸ்வினி வைஷ்ணவ் உருளி ரயில் நிலையத்தை பெரும் முனையமாக மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நடப்பாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய அரசு நிறைவு செய்யும் என்று நம்புவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி, தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்திற்கான ஒப்புதல், பத்தாண்டுகளாக வருமான வரி சுமை குறைக்கப்படும் என்ற நடுத்தர குடும்பங்களின் எதிர்பார்ப்பு, கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல், தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள மற்றும் புதிய ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்த போதிய நிதி ஒதுக்கீடு, கிராமப்புற மற்றும் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்துதல் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகளை மத்திய அரசு நிறைவு செய்யும் என்று நம்புவதாக கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனப்பகுதியில் காட்டு யானைகள் கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையாமல் தடுக்க இரும்பு வேலி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்திற்குள் கர்நாடகாவிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட யானைகள் கூட்டமாக விளைநிலங்களை சேதப்படுத்தி கிராம மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இதை தடுக்கும் வகையில் தமிழக எல்லையான ஜவளகிரி வனப்பகுதியில் நவீன இரும்பு வடவேலி மற்றும் அதிநவீன தானியங்கி செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதன் செயல்பாடுகள் குறித்து ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் கார்த்திகேயன் தலைமையிலான தமிழக வனத்துறையினர் மற்றும் கர்நாடக மாநில வன அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். ஜனநாயகத்திற்காகவே தமது உடலில் துப்பாக்கி குண்டை ஏந்தியதாக அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டிலிருந்து உயிர் தப்பிய பின் மெக்சிகனில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடவுள் தம் பக்கம் இருந்ததாக கூறினார். அமெரிக்க அதிபர் பதவிக்கான மக்களுடைய தேர்வை மிகுந்த நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வதாக கூறிய ட்ரம்ப் ஒவ்வொரு மத இனம் சார்ந்த மக்களுக்கான பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்திற்கான புதிய சகாப்தத்தை ஒன்றாக தொடங்க அழைப்பு விடுத்தார். அமெரிக்க சமூகத்தில் நிலவும் முரண்பாடுகளையும் பிரிவினைவாதத்தையும் களைய வேண்டும் என்ற ட்ரம்ப் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் போது தலையை திருப்பாமல் இருந்திருந்தால் இப்போது உங்கள் முன் இருந்திருக்க மாட்டேன் என்றார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய வீரர்கள் அனைவரும் தங்களது சிறப்பான திறமையை வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக இந்திய ஒலிம்பிக் அணியின் தலைவரான துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ககன் நரங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வியாழக்கிழமை இரவு பாரிஸ் சென்றதும் இந்திய ஒலிம்பிக் குழுவிற்காக ஒலிம்பிக் கிராமத்தில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை பார்வையிட்டதாக கூறியுள்ளார். வெள்ளியன்று வில்வித்தை படகு போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய வீரர்கள் பாரிஸ் வந்தடைந்ததாக கூறியுள்ள ககன் நரங், சனிக்கிழமை அன்று இந்திய ஹாக்கி அணியினரும் பாரிஸ் வந்துள்ளதாகவும் அனைவரும் வெற்றி பெறும் முனைப்பில் தீவிரமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த நூற்று பதினேழு பேர் தடகள வீரர்கள் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இருபதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பிரிவுகளில் பங்கேற்கின்றனர்.